iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சமர்கனி. இன்றைய முக்கிய செய்திகள். தபால் மூல வாக்களிப்பு திகதி பிற்போடல். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி ஆரம்பமாகவிருந்த உள்ளூராட்சி சபைகள் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு பிற்போடப்பட்டுள்ளது. புதிய அறிவிப்பின்படி எதிர்வரும் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் உள்ளூராட்சி மன்றங்கள் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் முதல் நாளில் வாக்களிக்க தவறியோருக்கு ஒதுக்கப்பட்ட மேலதிக நாட்களான இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நடைபெறவுள்ள தபால் மூல வாக்களிப்புக்கான தினங்களில் மாற்றமில்லை என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச மைதானம். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிக்கிறோம் என்று கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இலங்கை கிரிக்கெட் அணியில் தமிழ் முஸ்லிம் இளைஞர்கள் உள்ளடங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடத்திய பிரசார கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஆரம்பமாகியுள்ள வாக்காளர் அட்டை விநியோகம். எதிர்வரும் மே ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகள் தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணி ஆரம்பமாகியுள்ளது. தேர்தல் திணைக்களத்தால் உத்தியோகபூர்வமாக அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் நேற்றைய தினம் முதல் தபால் ஊழியர்கள் ஊடாக வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. மன்னார் இராமேஸ்வரம் படகு சேவை விரைவில் ஆரம்பம். மன்னாரில் இருந்து இராமேஸ்வரத்துக்கான பயணிகள் படகு சேவை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மன்னாரில் தேர்தல் பிரசார கூட்டத்தை முன்னெடுத்த ஜனாதிபதி அச்சந்தர்ப்பத்திலேயே இத்தகவலை தெரிவித்திருக்கிறார்.